சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தத்துல இன்றைக்கு 2 in 1 episode 20, 21 ஆகிய ரெண்டு ஸ்லோகங்களை இணைத்து பார்க்க போகிறோம். ஏன்னா 20வது ஸ்லோகத்தின் தொடர்ச்சியாகவே 21வது ஸ்லோகம் அமைந்துள்ளது. 20வது ஸ்லோகத்துல புன்னகைக்கான காரணத்தை சொல்றார். 21வது ஸ்லோகத்துல அந்த புன்னகையை ரசித்து அந்த புன்னகை நமக்கு என்ன அனுகிரகத்தை பண்ணுங்கிறத சொல்றார். இப்போ ஒவ்வொன்றாக பார்த்து விடுவோம். காட்சி என்னன்னா நிறைவு யுத்தம், கிளைமாக்ஸ் ஃபைட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ராமராவண யுத்தம். அதிலே ராமபிரான் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தாலே ராவணனை வீழ்த்துகிறான். தாக்கப்பட்டு தலை அறுக்கப்பட்டு ராவணன் கீழே விழுந்து மாழ்கிறான். அந்த சமயத்தில் Rama பூத்த புன்னகையை இந்த ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. முதல்ல 20வது ஸ்லோகம். யுத்தே விம்சதி வீக்ஷணைஸ்தவ முகம் சம்வீக்ஷ்ய ரக்ஷப்பதிஹி திங் மாம் ஸ்ரீ ஜனகாத்மஜா முகமிதோ யுக்தம் வியுக்தம் வியதாம் தன்மத்கான்யபி விக்ரமேண ஹரது ஸ்வாங்க்ரௌ விதத்தாஞ்ச மாம் இத்யந்த ஸ்மிருதிராப்ய சைத்ய நிருபதாம் ஆபாத்மனோ வாஞ்சிதம். இது 20வது ஸ்லோகம். இதன் பொருள் என்னன்னா, யுத்தே ராவணன் மரண சமயத்துல நினைச்சு பாக்குறானா, யுத்தே இந்த போரிலே, விம்சதி வீக்ஷணைஹி தன்னுடைய 20 கண்களாலும், விம்சத்தினா 20ன்னு அர்த்தம். ராவணனுக்கு 10 தலை, ஒரு தலைக்கு 2 கண்ணு, அதனால 20 கண்களாலே யுத்தே விம்சதி வீக்ஷணைஹி தவமுகம் சம்வீக்ஷிய ரக்ஷப்பதிஹி. Rama உன்னுடைய முகத்தை 20 கண்களால் பார்க்கறானா ராவணன். எத்தனை கண்களால் பார்த்தாலும் போதுமா, காண கண்கோடி வேண்டுமே ராமனுடைய அழகை பருக. அதனால 20 கண்களாலும் சாகும் நேரத்தில் மரண தருவாயில் அந்த போரிலே ராவணன் உன்னுடைய முகத்தை பார்த்தான் Rama. பார்த்துட்டு சொல்றானா ராவணன், திங் மாம், ஐயோ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். திங் மாம் ஸ்ரீ ஜனகாத்மஜா முகமிதோ யுக்தம் வியுக்தம் வியதாம். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த அழகான முகத்திடம் இருந்து சீதையின் அழகான முகத்தை பிரித்தேனே, அது எவ்வளவு பெரிய பாப்பம். இந்த ராமனுடைய முகம் பக்கத்திலேயே சீதையின் திருமுகம், இந்த ரெண்டு முகங்களையும் சேவிச்சோன்னா, இணைத்து சேவிச்சோன்னா அந்த சேர்த்தி அழகு எவ்வளவு சிறப்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது ராவணன் நினைச்சு பாக்குறான், 20 கண்களால் ராமனுடைய முகத்தை பாக்குறான். இதோட சீதையின் முகமும் சேர்ந்திருந்தாதானே நல்லா இருக்கும், நாம அதை போய் பிரிச்சுட்டோமே, ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். மரண தருவாயில மனம் மாறுறான். மாறி நினைச்சுனானா, தன் மத்கான்யபி விக்ரமேண ஹரது அப்படின்னா இதற்கு தண்டனையாக என்னுடைய 10 முகங்களையும் Rama அறுத்து விடட்டும், என்னுடைய 10 முகங்களையும் பாணத்தால் அறுத்து தள்ளி கீழே தள்ளிடட்டும். ஏன்னா அப்படி தள்ளினான்னா ஸ்வாங்க்ரௌ விதத்தாஞ்சமா, கீழே விழக்கூடிய என்னுடைய 10 தலைகளும் Rama திருவடியில விழுந்துருமே. ஏன்னா ராவணனுக்கு எப்போதுமே ஈகோ, அவனுடைய முதுகு வளையாது, கழுத்து வளையாது, நிமிந்தேதான் நிற்பேன், யாருக்கும் தலைவணங்க மாட்டேன்னு சொல்லுவான். அதனால இப்ப மனம் திருந்தி ராவணனே சொல்றானா, ராமனுடைய முகம் இவ்வளவு அழகா இருக்கு, கூட சீதையின் முகம் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், நான் பிரிச்சுட்டேன், அந்த பாபத்துக்காக என்னுடைய 10 முகத்தையும் Rama அறுத்து அவனே அவன் திருவடியில கீழே தள்ளட்டும், அதுதான் ஒரே வழி. இந்த 10 தலைகளும் Rama திருவடியில விழுந்து அவன்கிட்ட இதற்கான மன்னிப்பு கோரணும் அப்படின்னு நினைத்து கொண்டே இத்தியந்த ஸ்மிருதிராப்பிய, இவ்வாறு நினைத்து கொண்டே பிராணனை விட்டு அடுத்த ஜென்மத்துல என்னானா சைத்திய நிருபதாம் ஆபாத்மனோ வாஞ்சிதாம். அதனாலதான் அடுத்த ஜென்மத்துல சிசுபாலனாக பிறந்தான் என்று வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. ஏன்னா சிசுபாலன் பாருங்க, அவன் துவேஷி தான், கிருஷ்ணனையே திட்டுவான் தான். ஆனா அடுத்த ஜென்மத்துல பாருங்க, சிசுபாலன் கிருஷ்ணன் முகத்தையே நினைச்சுட்டு இருப்பான் எப்போதும். ஏன்னா சொல்லுவா, ஆஸ்திகர்கள் கூட பகவானை நினைக்கிறாளோ இல்லையோ, அவனை திட்டணும்னு நினைக்கிற நாஸ்திகர்கள் தான் எப்ப பார்த்தாலும் பகவானையே நினைச்சிட்டு இருப்பான்னு. அந்த மாதிரி சிசுபாலன் எப்போதும் கிருஷ்ணனையே நினைச்சான், எப்போதும் திட்டிகிட்டே இருந்தானேன்னா, ஆமா, ராவணனாக பிறந்த பிறப்புல மரணம் அடையும் போது ராமனுடைய முகத்தையே நினைச்சிட்டு இந்த தலை அப்படியே இது கீழே இருந்து அவன் முகத்தையே பார்க்கணும்னு நினைச்சுன்னு போயிட்டான். அதனாலதான் கிருஷ்ணனுக்கு அத்தை பையனா பிறந்து துவேஷத்தால் கிருஷ்ணனையே நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அவனும் நற்கதி போனதுங்கிறது வேற விஷயம். ஏன்னா பெருமாளுடைய 2 வாயில் காப்பாளர்கள் ஜெயன் விஜயன், அவாதான் சனத்குமாரர் சாபத்தாலே ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன், ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தந்தவக்ரன் இப்படி வந்து பிறந்தார்கள். அதனால இந்த ராவணன் அடுத்து சிசுபாலனா பிறக்க போறான். அதற்கு ஒரு முன்னோட்டமா இப்பவே Rama முகத்தை பார்த்துட்டே நன்னா இந்த முகம் ஞாபகம் இருக்கணுங்கிற மாதிரியே கீழே விழுந்தானான். ஆனா இப்ப மனம் திருந்தினான். இருந்தாலும் அந்த சாபம் இருக்கே, திரும்பவும் தீய சக்தியா தான் பிறக்கணும்னு சாபம் வில் கண்டினியூங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, மரண தருவாயில ராவணன் Rama வும் முகத்தை பார்த்தான், 20 கண்ணாலையும் பார்த்தான். இதுல இருந்து சீதையின் முகத்தை பிரிச்சது பெரிய பாபம். அதுக்கு என்னுடைய தலைகளை அவன் திருவடியில போடணும், அவனே அம்புகளால் அறுத்து அவன் திருவடியில போடட்டும்னு சொல்லி மாண்டு மீண்டும் சிசுபாலனாகவும் வந்து பிறந்தானே. இப்ப அதை நினைச்சு Rama புன்னகை செய்யறான். அதுதான் அடுத்த 21வது ஸ்லோகம். மந்தாகினி மஸ்தகலாலிதஸ்ய மந்தோதரி நாயகமஸ்தபேத்துகு மந்தஸ்மிதம் வானவ வம்சநேத்துகு மந்தேதரம் மங்களமாத்தனோது. இது 21வது ஸ்லோகம். இப்போ ராமனுடைய சிரிப்பு எப்படி இருக்கான்? மந்தாகினி மஸ்தகலாலிதஸ்ய, மந்தாகினி என்னும் கங்கையை மஸ்தகம் என்னும் தலையில் ஏந்திய சிவபெருமான் போற்றக்கூடிய ராமபிரான். ஏன்னா சிவன் எப்போதும் Rama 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 ராமன் சொல்றாரு இல்லையா, அதனால மந்தாகினி மஸ்தகலாலிதஸ்ய, தலையில் கங்கையை ஏந்திய சிவபெருமானால் போற்றப்படுபவனும், மந்தோதரி நாயக மஸ்தபேத்துகு, மந்தோதரியின் கணவனாகிய ராவணனுடைய மஸ்த பேத்துகு தலையை அறுத்து கீழே தள்ளியவனுமான மானவ வம்சநேத்துகு, மனுவம்சத்தின் தலைவனாக மனுவம்சத்துக்கே வழிகாட்டியாக விளங்குபவனுமான ராமபிரானுடைய மந்தஸ்மிதம், அந்த மெல்லிய புன்னகை இருக்கிறதே, மந்தேதரம் மங்களமாதனூது, நமக்கு இதை கேட்கக்கூடிய நம்ம அத்தனை பேருக்கும் மந்தேதரம் மங்களம், மந்தமாக இல்லாமல் உயர்ந்த மங்களங்கள், அனைத்து வித மங்களங்கள் அத்தனையும் பெருகும்படியாக அனுகிரகம் பண்ணட்டும். இதுதான் 21வது ஸ்லோகம். அப்போ மந்தாகினியை தலையில் ஏந்திய சிவபெருமானால் பூஜிக்கப்படுபவனும், மந்தோதரியின் கணவனுடைய தலையை அறுத்து தள்ளியவனும், மனுகுலத்துக்கு தலைவனாக விளங்குபவனான ராமனுடைய மந்தமான புன்னகை நமக்கு மந்தமாக இல்லாமல் பெருத்த எல்லா மங்களங்களையும் அருளட்டும்ங்கிறார். இது 21. இப்ப நம்ம மூன்று விஷயங்களையும் பார்த்துருவோம். இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராவணன் அடுத்து சிசுபாலனா வரப்போறான், நான் அடுத்து கிருஷ்ணனா வரப்போறேன், வந்து இவனை வதம் பண்ண போகிறேன். அதை நினைத்து இப்பவே ஓகே, இப்ப ராவணன் முடிஞ்சு போச்சு, நெக்ஸ்ட் சிசுபாலன் மீட் பண்ணுவோம், meet you soon, meet you next time அப்படி சொல்லி Rama புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். 2, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பகவானே கதி என்ற அந்த சிந்தனை வந்து விட்டாலே அந்த ஜென்மத்துல பண்ண பாபங்கள் எல்லாம் பகவான் மன்னிச்சுடுறான். இந்த ராவணனோட கேஸுங்கிறது டிஃபரெண்ட். அவன் என்னன்னா பாகவத அபச்சாரம். அந்த சனத்குமாரர்கள்ங்கிற ரிஷிகளை இந்த ஜெய விஜயர்கள் வைகுண்டத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு தடுத்துட்டா காரிய வைகுண்டத்துல. அதனால அந்த சாபத்தின் எஃபெக்ட் மட்டும்தான் தொடர்கிறதே ஒழிய, இப்ப ராவணன் சீத்தை மேல ஆசைப்பட்டது இந்த பாபம் எல்லாம் பண்ணா இல்லையா, அந்த பாபங்கள் அத்தனையும் பகவான் மன்னித்து விட்டான். ஏன்னா எப்போ ஒருத்தன் பகவானே கதின்னு வந்துட்டானோ அடுத்த நிமிஷம் பகவான் மன்னிச்சிருவான். அதான் ஆழ்வார் சிற்ற வேண்டா சிந்திப்பே அமையும்னார். மோட்சத்துக்கு என்னன்னா பகவான் தான் ரட்சகன்கிறத மனசுல புரிஞ்சுனுட்டா போறோம், வேற ஒன்னும் நீங்க பண்ண வேண்டாம். அவன் காப்பாத்துவாங்கிற உறுதி மட்டும் வளர்த்துக்கோங்க போறோம்னார். அப்ப எப்ப ராவணன் இந்த முகத்திலிருந்து சீதையை பிரிக்கணும்னு நான் நினைச்சது பாப்பம்னு நினைச்சானோ அந்த ஜென்மத்துல பண்ண பாபம் எல்லாம் அந்த நிமிஷமே பகவான் மன்னித்து விட்டான். அப்புறம் ஏன் சிசுபாலனா பிறந்தான்னா அது ரிஷி சாபம்ங்கிறது தனி, அது 3 ஜென்மம் பிறந்துதான் ஆகணும், அது பாகவத அபச்சாரத்துக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப ரெண்டுமே புரிஞ்சுடுத்து. பெருமாள்கிட்ட பண்ண அபச்சாரம்லாம் மன்னிப்பு கேட்டா மன்னிச்சுடுவார். ஆனா பாகவத அபச்சாரம்னா அதை அனுபவிச்சுதான் கழிக்கணும், அல்லது அந்த பாகவதர்ட்டியே போய் மன்னிப்பு கேட்கணுங்கிறது உள்ள இருக்கிற மெசேஜ். மூன்றாவதாக இதை அனுபவிப்போருக்கு என்ன பலன்னா எல்லா மங்களங்களும் வளரும். ஏன்னா இது அவ்வளவு அழகா அமைச்சிருக்காரு. 20வது ஸ்லோகத்தை பொறுத்தவரை, ஆஹா 20 கண்களாலும் ராமனுடைய முகத்தை பார்த்து இந்த முகத்திலேருந்து சீதையை பிரித்தேனே பாபம்தான், என் தலையை அறுத்தவன் திருவடியில போட்டு இதற்கான பிராயசித்தத்தை செய்கிறேன்னு சொல்லிண்டே மாண்டு போய் சிசுபாலனா பிறக்க போறான். அதை நினைத்து மந்தாகினியை தலையில் ஏந்திய சிவனால் பூஜிக்கப்படுபவனும் மனுவம்சத்துக்கு தலைவனும் மேலும் மந்தோதரி கணவனுடைய தலையை அறுத்து தள்ளியவனுமான Rama புன்னகை செய்தான். அந்த புன்னகை நமக்கு மங்களத்தை எல்லாம் அருளட்டும் தான் 21வது ஸ்லோகம் அமைச்சிருக்கார். அதனால ரெண்டு ஸ்லோகங்களையும் சேர்த்து சேவித்தால் உங்கள் குடும்பத்தில் அனைத்து மங்களங்களும் குறைவில்லாமல் நிறையும். வாங்க அனுபவிப்போம். 20, 21 ரெண்டு ஸ்லோகங்கள். யுத்தே விம்சதி வீக்ஷணைஸ்தவ முகம் சம்வீக்ஷ்ய ரக்ஷப்பதிஹி திங் மாம் ஸ்ரீ ஜனகாத்மஜா முகமிதோ யுக்தம் வியுக்தம் வ்யதாம் தன்மத்கான்யபி விக்ரமேண ஹரது ஸ்வாங்க்ரௌ விதத்தாஞ்ச மாம் இத்யந்த ஸ்மிருதிராப்ய சைத்ய நிருபதாம் ஆபாத்மனோ வாஞ்சிதம் மந்தாகினி மஸ்தகலாலிதஸ்ய மந்தோதரி நாயகமஸ்தபேத்துஹு மந்தஸ்மிதம் மானவ வம்ச நேதுஹு மந்தேதரம் மங்களமாதனோது. நன்றி, வணக்கம்.